ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈண்டெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. நீங்கள் பார்த்துங்கிறது வந்து ஊஞ்சல் உற்சவர் அம்மன். ஏன்னா வந்து அங்காளம்மனை மட்டும்தான் மெயினாக வந்து நம்ம ஊஞ்சல் தாலாட்டில் பார்த்துருப்பீங்க. இப்போ சிவனோட சக்தியும் சேர்ந்துருக்கிறாங்க. மேல்மலையனூரில் அங்காளம்மன் மட்டும் இல்லை, சிவன் பக்கத்தில் இருக்கிறார். சின்ன உருவமாக இருப்பார். நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஏன்னா மேல்மலையனூர்னா அங்காளம்மன் தான். ஏன்னா அங்காளம்மா தான் மலையனூருக்கு தெரியணுன்றதுக்காக தான் அங்காளம்மன் மேல்மலையனூர் அப்படிங்கிறது தெரியும். சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, திருவண்ணாமலையும் மேல்மலையனூர் பக்கத்து பக்கத்தில் தான் இருந்துட்டு இருக்காங்க. இது வந்து அங்காளம்மன் என்பது அங்கத்தை பாதியாக கொடுத்தவள். நீங்கள் பார்த்துங்கிறது பெரியாய் அம்மன். இந்த பெரியாய் அம்மனுக்கு தான் வந்து நம்ம பூஜைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆடு கோழி பன்றி பூஜைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பிரம்மாண்டமான பூஜைகள்லாம் செய்கிறது வழக்கம். சேலத்துக்காரங்களாம் வந்தாங்கன்னா வச்சுக்க, இதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. கும்பலோடு வருவாங்க, வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த பெரியாய் அம்மனுக்காக பூஜைகள் செய்வாங்க. எப்படி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா கிட்டத்தட்ட செலவாகும். இந்த அம்பாளுக்காக பூஜை செய்யணும்னு அப்படி பிரியப்பட்டு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த அளவுக்கு. ஏன்னா எல்லாம் கிலோ கணக்கில் தான் வாங்க வேண்டியிருக்கும். ஏன்னா மூலவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வாங்க வேண்டியிருக்கும், பொருள்லாம் வாங்கிடலாம். இதுக்கு வந்து பெரிய பூஜைகள், அதுதான் பெரியாயி பூஜைன்றத பெரிய பூஜைன்னு சொல்லுவாங்க. ஆடு கோழி பன்றி வந்து முக்காவு கொடுத்து பம்பு உடுக்க வச்சு வர்ணித்து அம்மாவை கேட்டு அந்த அளவுக்கு வந்து செய்வாங்க. இது எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா இப்போ சுடுகாட்டு எல்லையில் எல்லா இடத்துலையும் இந்த பெரியாயி அம்மன் இருக்குது. பெரியாயி அம்மன் படுத்த மாதிரி இருக்கும், பார்த்துருக்கலாம். இந்த கோயிலே சுடுகாடு தான். அதுதான் சுடுகாட்டு எல்லைன்றதால அங்கங்கே வச்சுருக்காங்க. நம்ம கோயில் இருக்கிற இடமே சுடுகாட்டு எல்லையில் தான் இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் இந்த பெரியாய் அம்மன் என்பது. மல்லாந்து படுத்திருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஆதி காலத்தில் வந்து நின்ன மாதிரி இருந்தாங்களாம். நின்னா என்ன ஆகும்? அவங்க கேட்குற பூஜை முறைகள்லாம் நம்மளால் செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. அந்தளவுக்கு வந்து நிறைய காவு பூஜைகள் கேட்டாங்க. மனிதனே காவுகளாக கேட்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. அது புராண கதைகள் கேட்கும் போது தான் தெரியும். அதனால தான் வந்து நீ படுத்துக்கோ, உனக்கு நீ எதையுமே எதிர்பார்க்காத, நாங்கள் தரோம், உனக்கு பூஜைகள் தேவையானது அத்தனையுமே நாங்கள் தரோம் சொல்லிட்டு. அதனால தான் தினசரி பார்த்தீங்கன்னா இங்கே காவு கொடுக்கறது வந்து பூஜைகளாகவே பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான அபிஷேகம் பண்ணுறதும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடு கோழி பண்டிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கொடுக்கணும். ஏன்னா கொடுத்தாதான் வந்து, ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனையோடு வந்துட்டு இருக்கோம். கலியுகம் பல பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கு. அதனால் அம்மா என்னால் முடிஞ்சது ஒரு காவு பூஜை கொடுக்குறம்மா, சிம்பிளாக கொடுக்கலாம்.
எங்களால் ஆடு கோழிலாம் அந்த அளவுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் காவு பூஜைன்னு இருக்குது. பூசணிக்காய் இருக்குது, கொமட்டிக்காய் இருக்குது, ஊமத்தங்காய் இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்குது. இது எல்லாமே வந்து அந்த சைவ பூஜைகளால் படைக்கப்பட்டு அதான் கூட கோழியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ இன்றைக்கி வர்ற பூஜைகள் எல்லாமே வந்து அம்பாளுக்காக படைக்கப்பட்டதுன்னா அம்பாளுக்காக நம்ம அத்தனையுமே செய்யணும். இதுக்காகவே நாங்கள் இருக்கிறோம். 2000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோழியோடு சேர்ந்து, ஏன்னா வீட்டில் வந்து பல கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த பூஜைகள் செய்யலாம். நல்லா இருந்தாலும் அம்மாவுக்காக ஒரு காவு பூஜை கொடுக்கறது பழக்கத்தில் வச்சுங்க. கோழியிலேருந்து பூசணிக்காவிலேருந்து ஊமத்தங்காவிலேருந்து கொமிட்டிக்காவிலேருந்து எலுமிச்சம்பழத்துலேருந்து எல்லாம் சேர்த்து உட்கார வச்சு உங்களை சுற்றி போடுவோம், குடும்பத்தோடு சுற்றி போடுவோம். அது நல்லா இருந்தாலும் நீங்கள் அம்மா நல்லா இருக்கிறம்மா, இந்த அம்மா என்னுடைய காவு பூஜையை ஏற்றுக்கோ, ஏற்றுக்கிட்டு என்னுடைய குடும்பத்தை இன்னியும் இன்னும் சிறப்பாக நடத்தி கொடு. ஏன்னா நம்ம வந்து அந்த பூஜை கொடுக்குறாங்கிறதால தான் பூஜை கேட்குறோம். ஒரு சில கோயிலில் வந்து இன்றைக்கி வந்து பூஜைகள் பண்ணுறது இல்லை. என்ன கேட்டிங்கன்னா அந்த கோழி காவு கொடுக்குற பழக்கமே இருக்காது. சைவ பூஜை மட்டும் தான் பண்ணுவாங்க. அந்த இடத்துல சைவ பூஜை மட்டும் தான் கேட்கும். நீங்கள் கோழி கொடுத்தீங்கன்னா அங்கே பிரச்சனையும் உருவாகும். ஏன்னா நிறைய பேர் கொடுக்குறாங்க, அதனால் கொடுக்குறோம். அந்த அம்பாளுக்காக பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் மட்டும் ஒரு புதுசாக போய் செஞ்சீங்கன்னா அந்த இடத்துல வந்து குறைபாடு இருக்கும், அங்கே பிரச்சனை உருவாகும். ராகு கேது தோஷங்கள் உள்ளவர்கள்லாம் இந்த இடத்துக்கு வந்து போனீங்கன்னா சிறப்பாக வேலை செய்யும். அதுதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, கல்லால் சிலைகள் செய்யப்பட்டிருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கல்லை வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டு போவாங்க. ராகு கேது தோஷம்னா நீங்கள் போயிட்டு ஒரு கோயிலில் அந்த இது சொல்லுவாங்க, கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து அரச மரம் இருக்குது, அந்த அரச மரத்துக்கு அடியில் வந்து இந்த பிரதிஷ்டை வச்சுருங்க. அப்போ உங்கள் ராகு கேது தோஷமானது விலகிடும். திருமண தடை, புத்திர பாக்கிய தடை, நிறைய பிரச்சனைகள். ஏன்னா ராகு கேது எப்படி வந்தாங்கன்றதே ஒரு ஐதீகம் இருக்குது. அவங்களை வந்து இதுக்காக தான் எந்த பிரச்சனையாலும் நான் பண்ணுவேன்றதுக்காக தான் அந்த ராகு கேதுகளே வந்திருக்காங்க இந்த பிரபஞ்சத்தில். ஏன்னா அவங்களுக்கு கிரகங்களில் வந்து வரிசையே கிடையாது. அவங்களுக்கு நிழல் கிரகம் அப்படின்ற ஒரு பேர், மாய கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்றி விடுறது அவங்க தான், உடனே அதில் பாதாளத்தில் தளத்தை அவங்க. இந்த ராகு கேதுங்களே வந்து என்ன பண்ணுறாங்க, சிவனிடம் போய் கேட்குறாங்க, ஐயா வந்து கிரக வரிசையில் எனக்கும் வந்து கிரகங்களுடைய வரிசையில் கொடுங்கன்னு சொல்லிட்டு. இல்லை, உனக்கு தரமாட்டோம் நாங்கள், ஏன்னா வந்து கிரக வரிசையை உங்களுக்கு கொடுக்க முடியாது, நீங்கள் மாய கிரகங்கள் தான், நீங்கள் நிழல் கிரகங்களாக இருந்து வேலை செய்யலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க எனக்கு வந்து யார் வந்து காட்டி கொடுத்தாங்களோ, யார் வந்து என்ன பிரச்சனை பண்ணாலும் அவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த ராகு கேதுக்கள் வந்து வரம் வாங்கியிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ராகு கேதுனாவே நிறைய பேர் பயப்படுறாங்க. அதனால தான் அந்த சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணுறது. ஏன்னா ராகு கேதுங்களுக்கு நிழல் கிரகங்கள், அவங்க வந்து பல பிரச்சனையை தொந்தரவுகள் உருவாக்குவாங்க. நம்ம ஜாத கட்டத்திலே பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்களாக இருந்துட்டுருக்காங்க, பல வேலைகள் செஞ்சிட்ருக்காங்க. அந்த புராண கதைகள் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி உருவானாங்கன்றதே ஒரு கதைகள் இருக்குது. அது சிவன் வந்து தரமாட்டேன்னு சொன்னதால் வந்து அவர் வந்து வந்து பழி வாங்குவாங்க. அப்போ நம்ம வந்து நன்மை தீமைகளுக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுப்பாங்க. நல்லா செய்கிறவங்களுக்கு கெட்டது செய்கிறவங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரம்மாண்டமாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஆடம்பரம் எல்லாமே இருக்கும். பார்த்தீங்கன்னா உடனே அதல பாதாளத்தை தள்ளி அவங்க பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது தோஷங்க, திருமண தடையாக இருக்கட்டும், புத்திர தடையாக இருக்கட்டும், எல்லாமே ராகு கேது தோஷம்னு சொல்கிறோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரச மரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியாய் அம்மன் பக்கத்திலே தான் இந்த அரச மரம் இருக்குது. இந்த அரச மரத்து அடியில் வந்து நிறைய பேர் வணங்கிட்டு போகிறாங்க. அதனால் தோஷம் உள்ள தலங்கள்னு சொல்கிறோம். ஏன்னா சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் நீக்கப்பட்டதற்கு சிவனுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ராமருக்கு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் வந்து அவருக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம், ராவணனை வதம் செய்கிறதால அவருக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் அது நிவர்த்தி ஆகுது. பல புராணங்கள்லாம் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ராகு கேது தோஷங்கள், பிரம்மகத்தி தோஷம், சனி தோஷம், பிரதோஷம், எல்லா தோஷங்களும் வந்து நிவர்த்தி ஆக்கப்பட்ட தலமாக இருக்குது. ஏன்னா அம்மாவுடைய கண்ட்ரோலில் தான் வந்து எல்லாமே இருந்துட்டு இருக்கு, இயங்கிக்கிட்டு இருக்குது. 51 சக்தி பீடங்களில் மேல்மலையனூர் முதன்மை தலம்ன்றதுக்கு அதுதான் காரணம். இங்கே வந்து வேண்டுதல் வைக்கிறவங்க அத்தனையுமே பலன் கொடுக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி ஏந்திட்டு வராங்க பாருங்க. அளவு போடுறது, அக்னி சட்டி ஏந்துறது, கஞ்சுளி வேஷம் போடுறது, இந்த வந்து இப்போ அதிகமாக ஆக்கிட்டாங்க. மேல்மலையனூர்னாவே அந்த துஷ்ட சக்தியில் ஓடுகின்ற இடம்ன்றது தெரியும். பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், வைப்பு, ஏவல், செய்வினை கோளாறு அத்தனையுமே இந்த இடத்துல வந்து கட்டுப்படுத்தும். அதனால் இங்கே வர்றவங்க வந்து அத்தனையுமே வந்து அவங்களுக்கு உண்டான பிரச்சனைக்கு இந்த இடத்துல வந்து தீர்வு கிடைக்குது. அதனால் நம்பி வரலாம். இங்கே வந்து நிறைய பேர் வராங்க. சார் நாங்கள் வந்து நிறைய இடத்துல பார்த்துட்டோம் சார், ஒன்றும் எங்களுக்கு தெரியல, ஒன்றும் சரியாகல சார், நாங்களும் 5 வருஷம் 10 வருஷமாக கஷ்டப்படுறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல வந்து போனவங்களுக்கு தெரியும் அத்தனை பேருக்கும் என்ன மாற்றங்கள் நடந்ததுன்னு. அதனால தான் இப்போ வந்து அம்மா வந்து பிரபலியமாகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் மேல்மலையனூர் எங்கே இருக்குன்னே கூட தெரியாது. இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் இந்த கோயில் எங்கே தான் சார் இருக்கு?
அதனால் இந்த இடத்துல வந்து போனீங்கன்னா நேர்த்திக்கடன் அதிகப்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை வந்து யாராலையும் தீர்க்க முடியாது. அந்த கலியுகம் வந்து யாராலையும் தீர்க்க முடியாத இடத்துல தான் இருக்குது. அதனால் நம்ம பிரச்சனை தீர்க்கணும்னா அம்மா கிட்ட மட்டும்தான் முடியும். அம்மாவை பிடிச்சா மட்டும்தான் நம்மளுடைய நேர்த்திக்கடன் செய்யும் போது நிச்சயமாக அதிலிருந்து விடுதலை ஆகும். அதனால தான் உங்கள் நேர்த்திக்கடன் அதிகப்படுத்துங்க. பாருங்கள், வேப்ப இது அக்னி சட்டி ஏந்திக்கிட்டு அப்படியே வராங்க, அளவு போட்டுக்கிட்டு வருவாங்க அம்மாவை நான் நேர்த்திக்கடனை. ஏன்னா அம்மாவே வந்து இந்த கஞ்சூலி வேஷத்தோடு தான் வந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டு அவங்களுக்கு இந்த சாப விமோசனம் படும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனையோடு வந்து தான் இந்த இடத்துல வந்து சந்திக்கிறாங்க. அதனால தான் நீங்களும் வந்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நிறைய நடமாட்டம். நம்மளுக்குள்ள 1008 பிரச்சனை இருக்கும். அந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும்னா மேல்மலையனூரில் மட்டும்தான் கிடைக்கும். அப்போ அந்த பதில் கிடைக்கும்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நேர்த்திக்கடன். அம்மா நான் உன்னுடைய வேஷம் போடுறேன், கஞ்சுலி வேஷம் போட்டுக்கிட்டு நீ எந்த மாதிரி கோலத்தோடு வந்தீங்கன்னா அதை விட பல மடங்கு கோலத்தோடு நான் இருந்துட்டு இருக்கேன். என்னோடய கஷ்டங்கள் அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ பிரச்சனைங்க மத்தியில் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அதனால தான்மா இந்த கோலம் போட போகிறேன். வேப்பஞ்சேலை கட்டலாம், அக்னி சட்டி ஏந்தலாம், நடைப்பயணம் வரலாம், அங்கப்பிரகாணம் வரலாம். இது மாதிரி நிறைய நேர்த்திக்கடன் இருக்குது. அதனால் எங்களால் பணம் செலவு பண்ண முடியும்னா பணம் அம்மனுக்காக வந்து எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். அம்மாவுக்காக இதுமாரி நான் என்னுடைய நன்கொடையாக கொடுக்குறேன். அந்த கோயிலுடைய வளர்ச்சிக்கு நான் கொடுக்குறேன். இந்த கோயிலுக்கு வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோயிலுக்கு என்ன தேவை இருக்கோ அதை நான் பூர்த்தி பண்ணுறேன் அப்படின்னு கொடுக்கலாம். ஏன்னா அந்த கோயிலில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, செய்ய வேண்டிய விஷயங்கள், கோயிலுக்கு வந்து வளர்ச்சி அடைய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அது அம்மா கொடுக்கும்போது அதில் 10ல் 1 பங்கு கொடுத்தா போதும். நீங்கள் வந்து அதிகபட்சம் கொடுக்க தேவையில்ல, 10ல் 1 பங்கு. நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்களா, அதில் ஒரு பார்ட்னராக அம்மாவை சேர்த்துங்க. அம்மாவை சேர்த்துக்கிட்டு அதில் ஒரு பங்கு நான் கொடுக்குறேமான்னு சொல்லுங்கள். நிச்சயமாக அம்மா உங்களை உயர்த்தி காட்டுவாங்க.
கூட்டு பிரார்த்தனை ஏதாவது பௌர்ணமி பூஜையானது இப்போ அம்மா வந்து போயிட்டுருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஏன்னா அமாவாசை வழிபாடு வந்து பல லட்சம் பேர் வந்து போகிறாங்க. அதனால் வந்து பௌர்ணமி வழிபாடும் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணிலேருந்து 1 மணி நேரம் வந்து பௌர்ணமி வழிபாடு கூட்டு வழிபாடு செஞ்சிட்ருக்கோம். இதுக்கு வந்து முன்பதிவு செஞ்சுக்கணும். ஏன்னா அது குறிப்பிட்ட ஒரு 200 பேர் மட்டும்தான் இதில் உட்கார வைக்க முடியும். அதனால் ஆதார் கார்டு வரவங்க பதிவு பண்ணிங்கன்னா அது எந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்ல முடியாது. இந்த வருஷத்திலே கிடைக்கலாம், இல்லை அடுத்த வருஷத்தில் கூட கிடைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் முன்பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும்தான் இந்த இடத்துல வந்து கலந்துக்க முடியும். அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பௌர்ணமியானது விளக்கு பூஜை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. கோயில் நிர்வாகம் சேர்ந்து எடுத்து நடத்திட்டு இருக்கு. நிறைய பேர் வந்தால் தங்க முடியாது. இந்த பூஜைகள் பண்ணுற அளவுக்கு வந்து இட வசதி இல்லைன்னு தான் ஒரு 200 பேர் மட்டும்தான், குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் பதிவு பண்ணவங்க வந்து இதில் பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பௌர்ணமி பூஜையில் நீங்கள் கலந்துக்கலாம். அதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். அதனால் முன்கூட்டியே வந்து நீங்கள் ஆதார் கார்டு அதுக்கு தேவையான அத்தனையுமே வந்து கொடுத்துடணும். கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பதிவு செய்யப்பட்டு உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, இந்த பௌர்ணமிக்கு வந்து கலந்துங்க, இந்த பௌர்ணமி வழிபாடு கடைபிடிங்க, நிச்சயமாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதை கூட்டு பிரார்த்தனை. அந்த கூட்டு பிரார்த்தனை வந்து ஒரு சிலருக்கு செய்யறதுக்கு தெரியாது, எப்படி செய்யணும்னு அந்த வழிபாட்டு முறைகளை வந்து நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. மேல்மலையனூர்லேருந்து பௌர்ணமி வழிபாடும் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கிறாங்க. சுற்று வட்டார கிராமத்திலிருந்தோ வெளியிலிருந்தோ எல்லா ஊர்லேருந்து வந்து இன்றைக்கி பதிவு பண்ணிட்டு போகிறாங்க. உங்களுக்கு எந்த மாதத்தில் எந்த பௌர்ணமி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அந்த அந்த மாதத்துலேயே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை 2-3 மாதத்தில் வந்து வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து முன்கூட்டியே பதிவு பண்ணிங்கன்றதை நான் உங்களிடம் தெளிவுபடுத்துகிறேன். பௌர்ணமி வழிபாட்டும் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கூடிய விரைவில், ஏன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் பண்ணக்கூடியது, ஏன்னா 200 பேர் தான் உட்கார முடியுது, மிச்சவங்க எல்லாருமே வர முடியாத சூழ்நிலையாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இருந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் போதுன்றதுக்காக பல வழிபாட்டு முறைகள் ஏற்பாடு செஞ்சிட்ருக்கேன். அந்த எப்படி நம்ம உட்காந்து பூஜைகள் பண்ணணும், பூஜைகள் பண்ணால் நம்ம பிரச்சனையை எப்படி நம்ம வந்து விடுபடலாம், நம்ம என்னென்ன பிரச்சனை இருக்கிற உங்களுக்கு என்ன மனசில் வேண்டியிருக்கீங்களோ அந்த பிரச்சனையானது நிச்சயமாக கூட்டு பிரார்த்தனையோடு நம்ம வந்து செயல்படுத்த போகிறோம். அதுக்குண்டான பதிவுகள் நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு புக்லெட் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த புக்லெட் வந்து அதிலேயே மந்திரங்கள் உச்சரிக்கின்ற முறைகள் எப்படி உச்சரிக்கணுன்றதை நான் இங்கே செஞ்சு காமிப்பேன். அதை வச்சு நீங்கள் வந்து அங்கே அந்தந்த ஏரியாவிலையும் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்கள் பிரச்சனை வந்து நிச்சயமாக தீர்த்து கொள்ளக்கூடிய இடமாக இருக்குது. அதனால் மலையனூரில் நம்மளும் ஒரு தலைமை குருக்களாக இருந்துட்டு இருக்குன்றதால உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். அதனால் வந்து இந்த பூஜைகள் எப்படி தீபம் ஏற்றுவதற்கு என்னென்ன முறைகள் இருக்குது, அந்த தீபத்தை ஏற்றும் போது என்ன பண்ணணும், என்னென்ன மந்திரங்கள் உச்சரிக்கணும், அம்மாவை எப்படி போற்றி சந்தோஷப்படுத்தி பாடணும், இன்னும் பல விஷயங்கள், தீபத்தை வந்து எந்தெந்த வழியெல்லாம் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் தீப வழிபாடு பார்த்துருப்பீங்க, உப்பு தீபம் பார்த்துருப்பீங்க, கொமிட்டிக்காய் தீபம், எலுமிச்சம்பழ தீபம், வாழைப்பழ தீபம், நெல்லிக்கனி தீபம்னு பல வகையான தீபங்கள் இருக்குது. இந்த தீபங்கள்லாம் எதுக்கு போட்டாங்க, எதுக்கு பயன்படுத்தினாங்க, இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா திரியே இல்லையா, திரியே இல்லாத காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பேய் மிரட்டி தழை அப்படின்ற ஒரு தழையை எடுத்து திரியாக பச்சையாக அப்படியே இருக்கும். அது பச்சையாகவே எடுத்து அகலில் அப்படியே வச்சு எரி விடுவாங்க, எரியும். அப்போ திரியெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க பலவிதமான இதுவில். இன்றைக்கி எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வைக்கிறோம், குங்குமத்தை தடவி. ஆதி காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, கொய்யாப்பழம் வந்து சிகப்பு கொய்யாப்பழம் இருக்கும். அந்த கொய்யாப்பழத்தை அறுத்து திஷ்டிக்கு வைப்பாங்க. ஏன்னா ஆதி காலத்தில் குங்குமம் இல்லை. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதிகால சூட்சமங்கள்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம அவங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. சித்தர்கள்லாம் பயன்படுத்தி நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பயன்படுத்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் சொல்லிட்டு அந்த மாற்ற வழிபாடுகள் தான் என்னென்ன மந்திரங்கள் உச்சரிக்கணும் என்ன அப்படிங்கிறத மாதம் மாதம் அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து செய்யலாம். அது கூட்டு பிரார்த்தனைக்கு உண்டான வழிபாடுகள் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் நான் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு அந்த புக்லெட் வந்து எல்லோரும் கேட்குறவங்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பிச்சி விடுவேன். அது வந்து நம்ம இங்கேருந்தே நான் பூஜை பண்ணுறது எப்படின்றத நான் சொல்லிக் கொடுப்பேன். அந்த மந்திரங்கள் உச்சரிக்கின்ற முறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் உடல்கட்டு மந்திரம்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த உடல்கட்டு மந்திரங்கள் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வேப்பஞ்சேலை கட்டுறதுக்கு என்கிட்ட சொன்னீங்கன்னா அங்கே வேப்பஞ்சேலையை ரெடி பண்ணி தரோம். வேப்பஞ்சேலை கட்டிட்டு வரலாம். வந்து வந்து பார்த்தீங்கன்னா செத்தவங்களை அழைக்கிறதுக்காக கரகம் ஜோடிக்கிறாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. செத்தவங்களை அழைச்சி நம்ம பேசலாம். அவர் இறந்தது உண்மையாக வந்து அந்த ஆத்மா வந்து உயிர் விட்டது எப்படி, ஏன்னா செய்வினை கோளாறா இல்லை வந்து அவர் இயற்கை மரணம் தானா அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதான் இந்த இது கிரகத்தை ஜோடித்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள அழைக்கலாம், செத்தவங்களை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்பாளையும் அழைக்க முடியும். இந்த இடத்துல வந்து அம்மா கிட்ட கேட்டு அந்த குறைகள் தீர்த்துக்கலாம். அதனால் பலவித வழிபாடுகள் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், செய்வினை கோளாறு அத்தனையுமே நிவர்த்தியாக்கப்பட்ட தலம். இந்த இடத்துக்கு போனால் நிவர்த்தி ஆகிடும். அதே மாதிரி திருமணத்தடை, குழந்தையின்மை, கடன் பிரச்சனை, நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கிட்டேருந்து ஒரு அருள்வாக்கு கேட்டுட்டு அம்மா சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனை அம்மாவுக்கு தெரியும், அவங்களே சொல்லுவாங்க இந்த மாதிரி பிரச்சனை நடந்துருக்கு, இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணிங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பிரச்சனைக்கு வந்து நாங்கள் வந்து பம்பு ஒடுக்கு வச்சு கேட்குறோம். அம்மாவே நேரடியாக கூப்பிட்டு பேசுவோம். அதுக்கு 2000 ரூபாய் வாங்குறோம். பம்பு ஒடுக்கு வச்சு வாங்கிட்டு இருக்கோம். உங்கள் பிரச்சனை என்னன்றது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு மற்ற வழிபாடுகள், எல்லா வழிபாடுகளும் இருக்குது. தாந்திரிக பரிகாரங்கள் முறைகள் இருக்கிறது, மந்திர உபதேசம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு பிரச்சனைக்கு உண்டான தீர்வு நிச்சயமாக அம்மா மூலியமாக மேல்மலையனூரில் நிச்சயமாக கிடைக்கும். நம்பி வரலாம்.
ஏன்னா என்னன்னு ஃபஸ்ட்டு உங்களை சுற்றி நடக்கின்ற அமானுஷ்ய சக்தி என்ன, கெட்ட சக்தியா நல்ல சக்தியா? நம்ம வீட்டில் எல்லாமே தடையாக இருக்குது. தொழிலில் தடை, திருமணத்தில் தடை, கல்வியில் தடை, எல்லாத்துக்கும் வாழ்க்கைங்கிறதே போராட்டம் தான். ஒரு ஒரு இயல்பான கிடைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நமக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. எல்லாத்துக்குமே சுபகாரியங்கள் எல்லாமே தடையாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா கடவுள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு கரெக்டாக இருக்கா, இல்லை மூதாதையர்கள் நம்ம வீட்டில் இல்லையா, இல்லை கெட்ட சக்தி நம்மளை ஆட்டி படைக்குதா, என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த இடத்துக்கு வராங்க. அதான் பல பேர் வந்து அம்மாவிடம் வந்து அருள்வாக்கு கேட்பாங்க. இதுமாதிரி நாங்கள் வந்து ஒரு குரூப் இருக்குது, எங்கள் குரூப் ஃபுல் தான் இது. இந்த குரூப்பை வச்சு நாங்கள் வந்து பதிவு பண்ணி நிறைய விஷயங்கள் கொடுத்தபடியே இருந்துகிட்ருக்கேன். இந்த அருள்வாக்கு கேட்கறதுக்கு தான் 2000 ரூபாய். அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனை என்ன, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் தீர்வு கிடைக்குன்றதை நாங்கள் சொல்லுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் நடக்கின்ற பிரச்சனை என்ன, எதுக்காக நம்ம பிரச்சனை வந்திருக்கு, இப்போ மாறுமா அப்போ மாறுமா, ஜாதகம் பார்த்தங்க, இதோ இப்போ இன்னும் ஒரு வருஷத்தில் மாறிடும் சொன்னாங்க, 6 மாதத்தில் மாறிடும் சொன்னாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4-5 வருஷம் ஆகிப்போச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு செயல்களும் செய்ய முடியாமல் அப்படியே ததும்பி நிற்கிறோம். எந்த ஒரு காரியமும் செய்ய முடியல, நல்லது நடக்கலை, எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியல, எதுக்குமே போராட்டமாகுது. வீட்டில் போனால் நிம்மதி இல்லை, பிரச்சனை மேலே பிரச்சனை. என் வீட்டுக்கார சண்டை போடுறாரு, குழந்தைங்க ஒரு பக்கம், ஆளாளுக்கு ஒரு பக்கம், திசையே ஒரு மாதிரி இருக்குது, நிம்மதி இல்லாத இதுவாக இருந்துட்டு. அதுக்கு என்ன காரணமே தெரியாமல் முடிச்சிருக்கோம். நாங்களும் பல கோயில்கள் போகாத இடம் இல்லை, பார்க்காத கோயில்கள் இல்லை, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் என்ன பிரச்சனைனே தெரியல, எங்களுக்கு விடுதலையே ஆகலை. அதுக்கு என்ன காரணம்? அது அம்மா கிட்ட தான் கேட்கணும். அம்மா கிட்ட கேட்டால் தான் அவங்களுக்கு தான் அந்த சூட்சம ரகசியம் தெரியும். நீ என்ன பிரச்சனைக்காக வந்திருக்க, நீ இந்த பிறவி எடுத்ததுக்கு என்ன பலன், ஏன் இந்த கஷ்டங்கள் அனுபவிச்சுங்கிறது அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். அது எங்களுக்கே தெரியாது. நாங்களும் பல விஷயங்களை யோசனை பண்ணி பார்ப்போம், உங்களுக்கு எதனால கஷ்டங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் குலதெய்வ அருள் இல்லைங்கிறது நிச்சயமாக தெரியும். அடுத்தது மூதாதையர்கள் வந்து அவங்களுடைய தெய்வ கடாட்சம் கிடையாது. இந்த ரெண்டுமே இல்லாதால அந்த எல்லை காவல் இருக்கும். அந்த கோயிலுக்கு வந்து அந்த ஊரை சுற்றி எல்லை காக்கின்ற அந்த காவல் தெய்வமும் உங்களுக்கு துணை இல்லை. உங்களை சுற்றி எந்த தெய்வ சக்தியும் துணை இல்லை. ஏதோ ஒரு கெட்ட சக்தியானது அந்த இடத்துல நடமாட்டம் இருந்துட்டுருக்கு. அதனால தான் பல பிரச்சனை, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறது, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் படுக்கிறது, செலவு மேலே செலவாகிறது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் தங்கறதில்ல. வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு போனவங்களாம் டப்புன்னு பார்த்தா கீழே தள்ளி கீழே விழுந்திருப்பாங்க. என்னங்க நல்லா வாழ்க்கை போயிடுச்சுங்க, நல்லா இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா வாஷ் அவுட்டுங்க, ஒன்றுமே இல்லைங்க. இன்றைக்கி வெறும் தரையில் நிற்கிற மாதிரி நிற்கிறேங்க, கையேந்தி நிற்காத குறை தாங்க நான். அந்த அளவுக்கு இப்போ வாழ்க்கை வாழலாமா வேணாமா நினச்சிருங்கிறேங்க. இது காரணம் என்னென்னா அம்மாவுடைய இதுதான், தெய்வ கடாட்சரோடு நம்ம இன்றைக்கி பயணிக்கணும். எல்லாமே வந்து எல்லாமே அவங்க தான் கொடுக்குறாங்க, எல்லாமே அவங்க கொடுக்குறது எல்லாமே அவங்க தான். அதனால் அவங்க மூலியமாக தான் நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறோம், நமக்கு வளர்ச்சி அடைகிறோம். அம்மா இந்த விஷயம் வந்து இந்த வருஷத்தில் நான் உனக்கு வீடு வாங்கியிருக்கேன், இந்த வருஷத்தில் நான் கார் வாங்கியிருக்கேன், இந்த வருஷத்தில் நீ கொடுத்தது தான் எல்லாமே அவங்க தான் கொடுக்குறாங்க. நம்மளாம் வந்து தனிப்பட்ட முறையெல்லாம் நினைக்காதீங்க. அவங்க இல்லாமல் அணுவின்றி அசையாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க இல்லாமல் ஒன்றுமே இல்லை. அவங்க நினச்சா நம்மளை கோபுரத்தில் உட்காரத்தும் கீழே தரமட்டமாகிறதும் அந்த இறைவனுடைய அருள் மட்டும்தான். அவங்க நினச்சாங்கன்னா நம்ம வந்து சும்மா அந்த ரூட்லேயே போனால் கூட போதும்.
நல்லா பெரிய சக்ஸஸ் பண்ணி காமிப்பாங்க. ஏன்னா எல்லாமே அவங்களால தான். நானே இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கேன் காரணம் அம்மாவோட தான். எனக்கு அம்மாவுக்கும் உள்ள நிறைய போட்டிகள் இருக்கும். நீயா நானான்னு பார்த்துக்கணும் கூட போவேன். ஆனால் அம்மாவை இணைஞ்சு தான் போவேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். எந்த ஒரு விஷயமும் நான் தனிப்பட்ட முறையில் எதுவுமே செஞ்சது கிடையாது. தனிப்பட்ட முறையில் போனாலும் சாதனை பண்ண முடியாது. அம்மாவோட இணைஞ்சு நடக்கும்போது தான் நமக்கு பல சாதனைகள், நமக்கு எல்லாத்தையும் விஷயமும் காட்டுவாங்க. நமக்கு விட்ட என்ன இருக்குங்கிற விஷயங்கள்லாம் தெரிய வரும். அதான் அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உங்கள் பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது, இதனால தான் நீ வந்திருக்கிற, என்னோடய வீடியோவே அதனால தான் நீ பார்த்த, அதனால தான் இந்த எல்லைக்கு வர வச்சேன் நான், நீ எப்போ பார்த்தன்ற விஷயங்கள்லாம் கூட அம்மா சொல்லுவாங்க. இந்த இடத்துல நீ பார்த்துருக்கிற, அதனால் வரணும்னு ஆசைப்பட்டிருக்க, அதனால் வந்திருக்க, என் எல்லைக்கு வந்துட்டு நிச்சயமாக உனக்கு வந்து அதற்கு உண்டான பலன் தரும். ஏன்னா அம்மாவை நம்பி வந்துட்டோம். அம்மா தான் கடைசி வந்து வேறு வழியே இல்லை, எல்லாரையும் பார்த்துட்டோம். கடைசியில் அம்மா காலடியில் விழும்போது அம்மா தான் நமக்கு விமோசனம் கொடுப்பாங்க. ஏன்னா அம்மா தான் வந்து இரக்க குணம் உள்ளவங்க. சிவனும் நம்ம நினச்சிட்டு உட்காந்து சொன்னால் அவரும் இல்லாத விஷயம் இல்லை, அவர் கொடுக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டார், எல்லாத்தையுமே கொடுத்துருவார். அதான் நிறைய புராணங்கள்லாம் இருக்குது. அதுதான் அம்மாவே வந்து பக்கத்தில் நின்று என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னு பார்ப்பாங்க. அப்போ தான் கேட்பாங்க, ஐயா நீ வந்து எல்லாத்துக்குமே படி அளந்துட்டேன்னு சொல்கிறியே, அது செக் பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணி பார்ப்பாங்க. எல்லா இடத்தையும் போய் செக் பண்ண பார்த்தோன்னா ஒரு கல்லை பிரட்டுவாங்க. கல்லுக்குள்ளே இருக்கிற தேரைக்கு பார்த்தா வாயில் ஒரு உணவு அழைச்சிருப்பார். எல்லாத்துக்குமே உணவு அழைச்சிட்டேன்னு சொல்கிறியே, நான் எதை எப்படி நம்புறதுன்னும் போது எல்லா ஜீவராசிகளும் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன படி அளக்கணுன்றது அவங்க முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி இதுதான், இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் கிடைக்கணும், 5000 ரூபாய் கிடைக்கணும், 10,000 ரூபாய் கிடைக்கணும்னா அம்மாவால் நினச்சா மட்டும்தான் முடியும். இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அவங்க நினச்சாங்கன்னா என்னை வந்து உயரத்தில் உட்கார வைக்கிறதும் கீழே போகிறதும் எல்லாமே அம்மா கிட்ட தான் இருக்குது. நான் எல்லாமே முழுசாக அம்மாவை ஒப்படைச்சிட்டேன், நீ தான் எல்லாமே. அந்த மாதிரி வந்து எல்லாருமே அந்த கான்ஃபிடென்ட் இருக்கணும். அந்த மைண்டு வந்து அம்மாவால் தான் முடியும், அம்மா கிட்ட தான் வாங்க முடியும். வேறு என்னால் வந்து வேறு எங்கேயும் போராடி பார்த்துட்டேன், என்னால் முடியலம்மா, கடைசி உன் எல்லையில் காலடியில் விழுந்துட்டம்மா, எனக்கு நீ தாம்மா கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்கணும். நிச்சயமாக தருவாங்க. உங்கள் லைஃப்பை வந்து உடனே அடுத்த நிமிஷமே சேஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துல வந்து அம்மா வந்துட்டுருக்காங்க. ஒரு ஜஸ்ட் அவங்க ஒன்றை பார்த்துட்டாங்கன்னாவே போதும். அதனால தான் இந்த இடத்துல வந்தீங்கன்னா கண்ணீர் விட்டு அழுங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அதனால தான் வந்திருக்கேன், போராட்டத்தை மத்தியில் வாழ்க்கையே ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி திருமணமே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டுருக்கு. ஒரு சேர்ந்து வாழ முடியல, வீட்டில் போனால் அவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. அதனால் எந்த டைமில் நீங்கள் கல்யாணம் பண்ணீங்களோ அந்த நேரம் காலம் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் தூக்கி போட்டுருங்க, தாலி தூக்கி போட்டுட்டு இதே இலையில் வந்து அம்மா கிட்ட வந்து நில்லுங்க, கல்யாணம் பண்ணுங்க, நிச்சயமாக அம்மா மறு வாழ்க்கை கொடுப்பாங்க. நிறைய பேர் இங்கே நான் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி திருமணம் சரியில்லைங்க, கல்யாணம் பண்ணது வந்து பிரச்சனையாகுதுன்றவங்களாம் வந்து இங்கே கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க, மறு கல்யாணம் அந்த மாங்கல்யத்தை போட்டுட்டு. ஏன்னா நம்ம நேரங்காலம் இந்த காலத்தில் வந்து நல்லதும் நடக்குது, தீய சக்தியும் நடக்குது, நல்ல சக்திகளும் நடமாட்டம் இருந்துகிட்ருக்கு. நீ தீய சக்தி தீய நேரத்தில் வந்து ஒரு கையை வச்சுட்டேன்னு சொன்னால் அது சுட்டுக்கிட்டே தான் இருக்கும். நல்ல நேரத்தில் நீ பயன்படுத்தும் போது நீ படிப்படியாக வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அத்தனையுமே உனக்கு வந்து சேரும்.
அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கோம். நம்ம வந்து நேரங்காலம் பார்க்கறதில்ல, மண்டபம் நாள் நட்சத்திரம் பார்க்கறதில்ல, ஏதோ ஒரு ஜோதிடத்தில் போய் உட்காரோன்னு பொருத்தம் பார்த்துட்டு வந்துடுறோமே தவிர மண்டபங்கள் பார்க்குறதோ திருமணம் நடக்கிறதோ எல்லாமே நம்மளுடைய செயல்களாக இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதையும் வந்து ஒவ்வொருத்தரையும் போய் தெளிவு பண்ணிக்கணும். இந்த நாளில் கல்யாணம் பண்ணலாமா என்ன ஏதுன்னு கேட்டுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு நட்சத்திரம் பகையாக இருக்குது, ஒரு நட்சத்திரம் நட்பாக இருக்குது, ஒரு நட்சத்திரம் உச்ச இடத்துல போகுது. அதனால் உங்களுக்கு சாதகமான நேரம் என்பது யாரும் பார்க்கறது இல்லை. இது எல்லாமே நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம், செஞ்சிட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கலப்பு திருமணம் நடந்துருச்சு, அதில் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் மறுபடியும் மாங்கல்யத்தை கழட்டி போட்டு இங்கே ஒரு கல்யாணம் நீங்கள் பண்ணுங்கள், நிச்சயமாக அதில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். குழந்தை இல்லையா, இந்த இடத்துல வாங்க, 108 தடவை சுற்றுங்க. அங்கே வந்து அம்மா கிட்ட அங்கே பிரகாணம் வேண்டிங்க, இல்லை அங்கேருந்து ஊர்லேருந்து புறப்பட்டு வாங்க, அங்கேருந்து நடந்து பொழு நிறைய வாங்க. நிச்சயமாக அம்மா வந்து உங்களுக்கு நிறைய மாற்றத்தை உருவாக்கி தருவாங்க. போராடி தான் வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டியிருக்கு, கேட்க வேண்டியது இருக்குது. நான் தினசரி அம்மாவை பார்க்காத நேரமே இல்லை, அம்மாவை பார்க்காத சுத்தாத நேரம் இல்லை. அம்மா கிட்டேருந்து பல விஷயங்கள் கேட்டிருக்கேன். அம்மா எனக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்வேன். ஏன்னா அம்மா என்கிட்ட கொடுத்தது அதுக்கு தானே. என்கிட்ட கொடுத்தா நிச்சயமாக எல்லாருக்கும் போய் சேரணும் தான் அம்மா கொடுக்குறாங்க. அது எல்லாருக்கிட்டையும் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதெல்லாம் வந்து கூட்டு பிரார்த்தனை அதிகப்படுத்துங்க. காலையில் 6 மணிக்கு தீபத்தை ஏற்றுங்க, அதேமாதிரி சாயந்தரத்தில் தீபத்தை ஏற்றுங்க. ரெகுலராக கடைபிடிங்க. நம்ம போகும்போதே இறைவனோட சேர்ந்து பயணிங்க. ஒரு படிக்கிறதுக்கு போனால் கூட காலையில் போய் விநாயகரை சுற்றிட்டு படிக்கிறதுக்கு போங்க. ஒரு வேலைக்கு போனாலும் காலையிலே போய் இறைவனை ஏதோ ஒரு கோயிலில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போங்க. இந்த மாதிரி தினசரி பழகும் போது நிச்சயமாக அந்த இறைவனோட அருள் வந்து நம்ம எந்த இடத்துலையும் நம்மளை காப்பாற்றும். எந்த இடத்துல போனாலும் நம்மளை காப்பாற்றி நிற்கும். இப்போ நீங்கள் பார்த்துங்கிறது எங்களுடைய பம்பை செட்டு தான். ஞாயிற்றுக்கிழமை கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். சாதாரண நாளில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி அளவு போடுறதுலேருந்து கஞ்சுளி வேஷம் போடுறதுலேருந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அது அருள்வா கேட்குறதுலேருந்து எல்லாமே கேட்டுட்ருக்கோம். டெய்லி 6 மணிக்கு உட்காந்தோம்னா 12 1 மணி வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் ஏற்கனவே பார்த்துட்டு போனவங்கெல்லாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பரிகாரங்கள் செய்கிறோம். பேய் ஓட்டுறதுலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல பேய் ஓட்டிலாம் முடியலன்னு வருவாங்க. இங்கே அப்படி கிடையாது. நாங்கள் எந்த ஒரு செயலும் கையெடுத்து உங்ககிட்டேருந்து வாங்கிட்டோன்னு சொன்னால் அது முழு பொறுப்பு எங்களுக்கு சார்ந்தது. உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அத்தனை பிரச்சனைக்கு நாங்களே வந்து பதிவு பண்ணி உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் சால்வ் பண்ணுறோம். நிறைய இடத்துல நான் பார்த்துட்டேங்க, முடியலைங்க, அங்கெல்லாம் போராடி தாங்க இங்கே வந்திருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பதில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் வந்துட்டுருக்கீங்க, செலவு பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கீங்க. அதனால் இந்த இடத்துல முழுமையான தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வழிகள் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கேன். அதுக்கு உண்டான வழிகள் கொடுப்பேன். அதனால் இந்த இடத்துல நிச்சயமாக வாங்க. உங்கள் பிரச்சனை என்ன ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுங்க. ஏன்னா உங்களை சுற்றி நடக்கின்ற கெட்ட விஷயத்துக்கான காரணங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே நான் கோயிலுக்கு பார்த்துட்டு வந்தேன், கோயிலை போய் வந்தேன், பார்க்காத இடம் இல்லை, போகாத இடம்னா டாக்டர் எல்லாரும் டாக்டரையும் தான் பார்க்குறோம். கைராசி டாக்டர்னு ஒரு சிலர் இருக்கிறாங்களே, அதுக்கு எதுக்கு அவங்க தேடி போகிறோம்?
அதனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு கைராசி. இந்த இடத்துக்கு வந்து போனால் ஒரு கைராசி நிச்சயமாக அம்மா கிட்ட கிடைக்கும். மேல்மலையில் போனால் ஏதோ ஒரு மாற்றங்கள் கிடைக்கிறத நான் உணர்றேன். நிறைய பேர் அங்கே போகிறாங்க, நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்னு தான் வரணுமே தவிர, நான் எல்லா இடத்தையும் பார்த்துட்டேங்க, போவதே இல்லைங்க, முத்தி போச்சுங்க, அதை முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இது என்ன இதுவா இது? அவங்களால முடியாத எதுவுமே இல்லை, அவங்களால எல்லாமே பண்ண முடியும். அவங்கள தான் பார்க்குறாங்க, அதனால தான் வந்துக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். இந்த கலியுக வாழ்க்கையில் வேதனையோட பிரச்சனையோட வரவங்களுக்கு மேல்மலையனூர் வந்து அது ஒரு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விமர்சனத்தை கொடுக்கும். இந்த இடத்துக்கு வந்து போனால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அம்மாவுக்கு வந்து அளவு போட்டு அந்த அளவு எடுத்துருவோம். சாமி ஆடுதுன்னு சொன்னால் அவங்களும் வந்து அளவு போட்டுங்க. 3 அளவு 4 அளவு அம்மா வந்து சொல்லுவாங்க. இத்தனை அளவு போடு, அம்மா இருந்து அவங்களுக்கு வந்து வாக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதேமாதிரி வாக்கு கொடுப்பாங்க. கொடுக்குறதெல்லாம் தெளிவாக இருக்கும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா இருக்கும் போது ஆடி பாடி சந்தோஷமாக நம்ம மேலே வரும்போது அம்மா இருக்கணும், நிரந்தரமாக இருக்கணும். நீங்கள் குறிமேடை அமைங்க அமைக்கா போங்க, அது ஒரு நாள் நேரம் வரும்போது அம்மாவையும் அமைச்சு கொடுப்பாங்க. இப்போதைக்கு நான் அருள்வாக்கு சொல்லணும், அதுக்கு அளவு போடணும். எத்தனை அளவு போட்டால் அம்மா என் கூட இருப்பேன், என்கிட்ட இருக்குது அருள்வாக்கு என்கிட்ட சொல்லணும். நீ சுடுக்கிற அருள்வாக்கு கரெக்டாக இருக்கணும். இன்றைக்கி படித்தவங்க படிக்காதவங்க எல்லா மேலேயும் அம்மா இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லா இருக்குங்க. அந்த அம்மா கிட்ட கேட்டு போனால் நிச்சயமாக நல்லா இருக்குது, அப்படியே கரெக்டாக இருக்குது. நான் மலையனூருக்கு போய் வந்தேன், என் பிரச்சனை என்னன்னு கேட்க போனால் கரெக்டாக அம்மா சொன்னாங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் அருள்வாக்கு இருக்கும்போது அளவு போட்டுக்கணும், அது எத்தனை அளவுன்னு எங்களுக்கு தெரியாமல் இருக்குன்னு கேட்டு வராங்க. அவங்களுக்கு பல விஷயங்கள் நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி அருள்வாக்கு வரும்போது அளவு போட்டுங்க. மேற்கொண்டு பல வித்தைகளை கற்றுங்க. நான் குறிமேடை அமைக்க போகிறேன்னா பல வித்தைகளை கற்றுங்க. அதுக்கு உண்டான விஷயங்கள் நான் கொடுக்குறேன், அதை பயன்படுத்துங்க. இது காளி, மயான காளி பார்த்துட்டு இருக்கீங்க. ஓம் காளி பகவதி பைரவி, என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுவன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டி, நீ சபையை கட்டு, சத்துருவை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் பங் லங் லங், ஓம் சிவாய நம சிவாய நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம், எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம். மேல்மலை தலைமை பூசாரி பூபதி ராஜா.